ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலகட்டத்தில் காகிதங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. அரபு தேசத்திற்குள்ளே காகிதங்கள் வருவதற்கு முன்பதாகவே நபியின் வரலாறை மிக துல்லியமாக சஹாபாக்கள் தொகுத்திருக்கிறார்கள், வடித்திருக்கிறார்கள், பாதுகாத்திருக்கிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றால் பாதுகாக்கப்பட்ட நபர். தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வருகிற பொழுது பூமியில் தடம் பதிப்பதற்கு முன்னால் கையில் ஏந்தியவர் யார்? 4 பெண்மணிகள் பிரசவம் பார்த்திருக்கிறார்கள். ஷிஃபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், உம்மு ஐமன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், சுவைபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இந்த மாதிரி யாருடைய வரலாறாவது துன்யாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. பிறக்கும் பொழுது சாதனைக்குரியவராக இந்த மண்ணில் யாரும் பிறப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து மண்ணில் விழுவதற்கு முன்னால் கையில் ஏந்தியவர்கள் யார் என்பது முதற்கொண்டு மரணித்ததற்கு பின்னால், கபரில் வைத்ததற்கு பின்னால், மண்ணை போட்டதற்கு பின்னால் உலகத்திலேயே கடைசியாய் நபியோடு கபரில் இருந்தவர் யார் என்பது முதற்கொண்டு செய்தி பதிவு செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள், கபரில் வைக்கப்பட்டு விட்டது, மண் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. குசம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 7 வயது சம்திங், கொஞ்சம் ஒரு 7 வயசு 8 வயசுக்குள்ளதான் இருக்கும். என்ன நினைத்து கபரில் இறங்கினார் தெரியுமா? வரலாற்றில் நபியோடு கடைசியாய் மண்ணில் இருந்த ஒரு நபராக நான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். குழிக்குள் இறங்கினார், கூட இருந்தார், வைத்தவர்கள் மேலே வந்து விட்டார்கள். மண் போட போட கடைசியாக வெளியே வந்த நபர் குசம். துல்லியமான வரலாறு, நம்பகமான வரலாறு.